நைட் நேரத்தில் கதி கலங்க வைக்கிற ஒரு ஹாரர் ஸ்டோரியை நான் சொல்கிறேன். நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் நேம் ஒரு ஸ்டோரி போடணுன்னா உங்கள் நேமை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சம்ரிதா அப்படிங்கிற பொண்ணு நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்போ அலாரம் அடிக்குது. சம்ரிதா எழுந்து ஃபோனை பார்க்குறா. டைம் 4. போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு படிக்க வரா. ஏன்னா அவளுக்கு செமஸ்டர் எக்ஸாம் இன்னும் 3 டேஸில் வருது அப்படிங்கிறனால. அப்போ நல்லா குளிருது. ஃபேனை ஆஃப் பண்ணுறா. அப்படி பண்ணும்போது வெளில நடந்து போகிற மாதிரி சவுண்டு கேட்குது. அம்மாவா இருக்குமோ அப்படின்னு சம்ரிதா டோரை ஓப்பன் பண்ணுறா. ஏன் இவ்வளோ சீக்கிரமாக எழுந்தாங்க, 6 மணிக்கு தான் எழுந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி அவன் மனசில் வருது. உடனே அம்மா அப்படின்னு கூப்பிட்டு போறா. ஆனால் அவங்க காதில் வாங்காத மாதிரி போகிறாங்க. பின்னாடியே இவளும் போறா. ஹாலுக்கு போனதும் அவங்கள காணும். சம்ரிதா சுத்தி சுத்தி பார்க்கறா. அப்ப யதார்த்தமா கேலண்டரை பார்க்கறா. அதுல சம்ரிதா ஒரு விஷயத்த நோட் பண்ணி வச்சிருக்கா. அதை பார்த்து அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, சம்ரிதாவுக்கு எக்ஸாம்ஸ் நேத்தி தான் முடிஞ்சுது. அதனால அலாரமை ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்கியிருக்கா. பட் எப்படி ஆன் பண்ணாம அலாரம் அடிச்சிருக்கோம்? அண்ட் அந்த உருவம் யாரு? இதுக்கப்புறம் உங்க ஸ்டைலில் இந்த ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க.